வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 71வது அதிகாரமாக உள்ள குறிப்பறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 703வது திருக்குறளை பற்றி அறிய காத்திருக்கின்றோம். குறிப்பறிதல் என்பதற்கு பிறரின் உள்ள கருத்தை அறிந்து செயல்படுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 703வது திருக்குறளுக்கு செல்வோம். குறிப்பிற் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். குறிப்பிற் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பிறரின் முகக்குறிப்பை பார்த்தே அவரின் உள்ள கருத்தை அறிய வல்லவனை நம்மிடம் உள்ள எப்பொருளை கொடுத்தாவது நம்மவராக்கி கொள்ள வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: பிறரின் முகக்குறிப்பை பார்த்தே அவரின் உள்ள கருத்தை அறிய வல்லவனை நம்மிடம் உள்ள எப்பொருளை கொடுத்தாவது அவரை நம்மவராக்கி கொள்ள வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை நாம் எப்போதும் பின்பற்றி வாழ்வில் வெற்றியினை தொடுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.